வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு நேற்று ஒடிசாவில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று தரையேறி சத்தீஸ்கரில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தானை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுது. இந்த நிகழ்வால் இடி மின்னலோடு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழை மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தெலுங்கானா, ஆந்திரா, மேலும் ஒடிசா, சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் உள் மாநிலங்களும் ஒரு பரவ இமயமலை ஒட்டியுள்ள இடங்களிலும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைத்து கொண்டிருக்கிறது. கடுமையான வெள்ளப்பெருக்கத்தை கொடுக்கும் அளவுக்கு மழைப்பொழிவு கிடைத்து கொண்டிருக்கிறது. பஞ்சாப், மேலும் இமாச்சல பிரதேசம், புதுதில்லி இந்த இடங்களுக்கெல்லாம் கடுமையான மழைப்பொழிவாக கிடைத்து கொண்டு கிடைத்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வு உள்ளே செல்லும் பொழுது மேலும் மழைப்பொழிவு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அதே வேளையில் கேரளா, கர்நாடகா, கோவா இந்த மாநிலங்களும் தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. மேலும் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சி வ வடகிழக்கு வங்கக்கடலுக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு வேகமாக தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து ஒடிசாவில் வடக்கு பகுதி தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் இந்த நிகழ்வு செல்லும் இடமெல்லாம் கடுமையான வெள்ளப்பெருக்கத்தை கொடுக்கும் அளவுக்கு நிகழ்வு மழைப்பொழிவை கொடுக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு செயலிழக்காமல் அரபிக்கடல் செல்லும் வரை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவே செல்லும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வட உள் மாநிலங்களில் வரும் நாட்கள் கடுமையான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் இன்று முதல் வெப்பச்சலன சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்பது. இன்றை விட நாளை ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதி வரை ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து தமிழகத்தில் சற்று மழைப்பொழிவு தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது வரும் நாட்களை பொறுத்தவரை. இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வியாழக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் வடக்கு உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை, மேலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், காஞ்சிபுரம், வேலூர் இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களில் கிடைத்தால் காலை ஒன்பது மணிக்கு பிறகு மழை விலகி மீண்டும் மாலை நேரங்களில் ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று வெப்பச்சலன மழை என்பது வடக்கு உள் மாவட்டங்கள் மேலும் தென் மாவட்டங்கள் உள்பகுதி ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கனமழை பகுதியில் எப்போது வேணுமானாலும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்று மேற்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிழக்கு பகுதி லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எப்போது வேணுமானாலும் இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை திருநெல்வேலி மாவட்டத்திலும் இன்று மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாகவும் அதே வேளையில் திருநெல்வேலி மாநகரம் வரை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி கிழக்கு பகுதியும் லேசான சாரல் தூறல் விழ வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை தூத்துக்குடி மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து ஓரிரு இடங்களில் லேசான தூறல் துளிகள் விழும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரிய மழை கிடைக்க வாய்ப்பில்லை தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகள் கனமழையாகவும் தென்காசி மேலும் கடையநல்லூர், புளியங்குடி இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான மழையாகவும் அதற்கு கிழக்கு பகுதி ஆலங்குளம், சுரண்டை, சங்கரன்கோவில் வரை சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டத்தில் இன்று மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாகவும் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு கிழக்கு பகுதி லேசான தூறல் துளிகள் மட்டுமே விழ வாய்ப்புள்ளது. பெரிய மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், மதுரை இந்த மாவட்டங்களில் ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாகவும் தேனி, போடிநாயக்கனூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான மழையாகவும் அதற்கு கிழக்கு பகுதி முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் வால்பாறை, கோயம்புத்தூர் மேற்கு பகுதியிலும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சிக்கு எப்போது வேணாலும் சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் உடுமலைப்பேட்டைக்கும் இன்று முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாநகரத்துக்கும் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு வடக்கு பகுதி காரமடை சுற்று வட்டாரங்கள், அன்னூர் சுற்று வட்டாரங்களால் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரி மாவட்டத்துக்கும் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று மத்திய மாவட்டங்களை பொறுத்தவரை கரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. நாமக்கல் மாவட்டத்தில் வடக்கு பகுதி லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திருச்சி கிழக்கு பகுதி, தெற்கு பகுதி ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர் இந்த இடங்களை பொறுத்தவரை பெரிய அளவில் இன்று மழை கிடைக்க வாய்ப்பில்லை. ஏதாவது ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று பெரும்பாலும் மயிலாடுதுறை அதற்கு வடக்கு பகுதி மட்டுமே ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அரியலூர், பெரம்பலூர், மேலும் நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை, மேலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை டெல்டா மாவட்டங்களில் சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களுக்கும் சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் ஓரிரு இடங்கள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு பகுதி பெரும்பாலும் திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே அங்கே சற்று கூடுதலான பரப்பில், கடலோர மாவட்டங்களுக்கும் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் உள்பகுதி வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து கணவாய் பகுதிகளுக்கு சாரல் மழையாகவும் மிதமான மழையாகவும், மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை இன்று முன்னேறி வர வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வியாழக்கிழமையை பொறுத்தவரை நாளை ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி தமிழகத்தில் ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் முப்பதாம் தேதி சற்று தீவிரம் குறைந்து காணப்படும். தென்மேற்கு பருவமழையும் சற்று தீவிரம் குறைந்து கணவாய் பகுதிகளுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் வெப்பச்சலனமும் தீவிரம் குறைந்து ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் முப்பதை விட முப்பத்தி ஒன்று மேலும் பரப்பில் குறைந்த இடங்களிலே வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் வடகிழக்கு வங்கக்கடலுக்கு வளிமண்டல சுழற்சி ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு செப்டம்பர் ஒன்று இரண்டு தேதிகளில் படிப்படியாக தீவிரமடைந்து ஒடிசாவில் வடக்கு பகுதி தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தென்மேற்கு பருவமழை வருகிற நாட்களில் பெரிய அளவில் அதிகரிக்க வாய்ப்பில்லை, சீராக தொடர வாய்ப்புள்ளது. அதுவும் தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை செப்டம்பர் ஒன்று இரண்டு மூன்று நான்கு தேதிகளில் தொடர்ந்து வட மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு வடகிழக்கு வங்கக்கடலுக்கு வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வும் படிப்படியாக தீவிரமடைந்து செப்டம்பர் எட்டாம் தேதி தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகா இந்த இடங்களில் சீராகும். வடக்கே செல்ல செல்ல படிப்படியாக அதிகரிக்கும். அதே வேளையில் உள் மாநிலங்களில் தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. கடுமையான வெள்ளப்பெருக்கத்தை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை உள் மாநிலங்களில் தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே தொடர்ந்து கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் சற்று கூடுதலாகவும், அதற்கு உள் பகுதி ஓரிரு இடங்களிலும் தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கே சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து தமிழகத்தில் சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைத்தாலும் செப்டம்பர் எட்டாம் தேதி தென்கிழக்கு தென்மேற்கு வங்கக்கடலில் ஒரு வளிமண்டல சுழற்சி உருவாகும் என்பதால் படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்கும். வங்கக்கடலில் நான்காம் தேதி உருவாகும் நிகழ்வு தீவிரமடைந்து செப்டம்பர் எட்டாம் தேதி தரையேறி மேற்கு நோக்கி பயணித்த பிறகு தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் எட்டை விட செப்டம்பர் ஒன்பதாம் தேதி சற்று கூடுதலாகவும், ஒன்பதை விட பத்து பதினொன்று பன்னிரெண்டு தேதிகள் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இன்று கணவாய் பகுதியில் சற்று அதிகரித்தே காணப்படும். பொள்ளாச்சி கணவாய் பகுதியாக இருந்தாலும் சரி, செங்கோட்டை கணவாய் பகுதி, ஆரல்வாய்மொழி கணவாய் பகுதிகளெல்லாம் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டராகவும் இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வரும் நாட்கள் செப்டம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை கா மன்னிக்கணும் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி பிறகு காற்றின் வேகம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் செப்டம்பர் இரண்டாம் தேதிக்கு பிறகு மீண்டும் வடகிழக்கு வங்கக்கடலில் ஒரு புதிதாக குறைந்த அழுத்தம் உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வும் சற்று தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் வங்கக்கடலில் நிகழ்வு தீவிரமடைந்து நிலை கொண்டிருக்கும் பொழுது காற்றின் வேகம் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் அதிகரித்து காணப்படும். நிகழ்வு தரையேறி உள்ளே சென்ற பிறகு காற்றின் வேகம் சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் ஏற்றமும் இறக்கமுமாக இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வரும் நாட்கள் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் செப்டம்பர் நான்காம் தேதிக்கு பிறகும் ஒரு நிகழ்வு தீவிரமடையும் என்பதால் நான்காம் தேதியிலிருந்து மீண்டும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். செப்டம்பர் எட்டாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் படிப்படியாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது தொடங்கும் காற்றின் வேகம் செப்டம்பர் எட்டாம் தேதி வரை ஏற்றமும் இறக்கமுமாக இருக்க வாய்ப்புள்ளது. எட்டாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக காற்றின் வேகம் குறைந்து மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.